தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்பயே தீர்ப்பு கொடுத்துடலாம் அன்புண்டு. இருந்தாலும் அடுத்து ஒருத்தர் பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறார். அவங்க பேச பேச இவருக்கு அப்படியே ரத்தம்லாம் கொதிக்குது. என்னை பதில் சொல்ல சீக்கிரம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர் சேர்லயே பார்த்தீங்கன்னா நிலையில தான் உட்கார்ந்துருக்கிறாரு. பாப்போம் என்ன பதில் சொல்றாரு, எப்படி சொல்றாருங்கிறத கேட்டுட்டு ஒரு முடிவுக்கு வருவோம். முகமது ஹாரிஸ் அறிவே என்கிற தலைப்பில் பேசுவதற்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நகர்ந்தால்தான் நதி அழகு, வளர்ந்தால்தான் மரம் அழகு, நுகர்ந்தால்தான் பூக்கள் அழகு, பார்த்தால்தான் இயற்கை அழகு. இக்காலத்தில் மட்டுமல்ல எக்காலத்திலும் மனிதனை முன்னேற்றக்கூடியது அறிவுதான் அழகு என்று கூறி என் வாதத்தை ஆரம்பம் செய்கின்றேன்.
அருமை அருமை.
கண்ணியமிக்க நடுவர்களே, எங்க அக்காவை பாக்குறப்ப நல்லா பேசுவாங்கன்னு தான் முதல்ல நினைச்சேன்.
ம்
ஆனா இப்பதானே தெரியுது, நாலு பேர் நம்மள திரும்பி பார்க்கணும்னா ஒண்ணு அறிவா இருக்கணும், இல்ல பைத்தியக்காரனா இருக்கணும்.
ஆ ம் ம்
என்னோட எதிரினர் இருக்காரே, அன்பு அன்புன்னு யோசிச்சு யோசிச்சு இந்த மன்றமே அவங்கள ஒரு மாதிரியாதான் பாக்குறாங்க நடுவர்களே.
ம் எனக்கு அப்படிதான் தோணுச்சு அவங்க பேசும்போது.
ஏன் இவங்க மட்டும்தான் நம்ம நடுவருக்கு ஐஸ் வைப்பாங்களா? நானும் உங்களுக்கு ஒரு கவிதையை எழுதிட்டு வந்திருக்க நடுவர்களே.
ம் ம் சொல்லிருங்க.
இனிக்க இனிக்க பேசுவதிலே நீங்கள் ஒரு ஃபேண்டா, சுடா சுடா கருத்துக்களை தருவதிலே நீங்கள் ஒரு போண்டா, நகைச்சுவை நிரம்பி வழிவதிலே நீங்கள் ஒரு அண்டா.
அட பாவி, ஏதோ பாராட்டு கவிதை நினைச்சு சொல்றாங்க.
உங்களை உங்களை போல் சிறந்த நடுவர் இந்த உலகத்தில் உண்டா?
இது நல்லா இருக்கு, இது ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம்ல.
ஆமாம், நீங்கள் ஏன் இவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள் குண்டா?
ஏ நீ உன் தலைப்புக்கு பேசல நீ.
நடுவர் அவர்களே, என்னோட எதிரினர் பேச்சை கேட்டு ஏமாந்துடாம அறிவோட வேல்யூ என்னன்னு நான் சொல்றேன். படைத்த அல்லாஹ் தஆலா மற்ற எல்லா படைப்பை விட மனிதனை உயர்வாக வைத்ததே அறிவை வச்சுதான். குர்ஆனிலே வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன்னு சொல்லுவாங்க.
அந்த ஆயத்திற்கு விளக்கம் தருகின்ற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் லியஅபுதூன் என்பதற்கு லியஅரிஃபூன் விளக்கம் சொல்றாங்க நடுவர் அவர்களே. அட, அரசன் கூட தான் மூத்த பிள்ளைகிட்ட விட அறிவான பிள்ளைகிட்ட தான் அரசாட்சி கொடுப்பாங்க. இன்னைக்கு விசா இல்லாம கூட வெளிநாட்டுக்கு போயிடலாம். ஆனா இந்த வேலை இல்லாம பக்கத்துல இருக்க சொந்தக்கார வீட்டுக்கு போக முடியாதுங்க.
ம்.
எங்க பார்த்தாலும் டே அப்துல் காதிரே, இன்னும் வேலைக்கு போகலையாடா, என்னடா பண்ற, வாழ்க்கையில உருட்டுற வழிய பாரு, இப்படி தண்டச்சோறு மாதிரி இருக்காதுன்னு சொல்லி சொல்லி அவங்கள்ட்ட போய் நம்ம இளைஞர்கள் மாட்டி சிக்கி தவிக்கிற கொடுமை இருக்கே, அவ்வளவுதான்.
ம். ம்.
இவங்கள்ட்ட போய் அன்பா பேசி புரிய வைக்க முடியுமா நினைக்கிறீங்க?
ம்ஹும்.
அட, அதை விட ஒரு கொடுமைய பாருங்க. இன்னைக்கெல்லாம் பல குடும்பங்கள் சிரிக்கிறதுக்கு கூட காசு கேட்பாங்கன்ற காலமெல்லாம் வந்துருச்சு.
ம்.
ஒரு காலத்துல எல்லாரும் ஒரே டைம்ல சுன்னத்தான முறையில உட்கார்ந்து சாப்பிட்ட காலமெல்லாம் இருந்துச்சு.
ம்.
அட, வீட்டுக்கு போனாலே சிரிக்கிற சத்தம் அழுகிற சத்தம்னு கேட்டுட்டே இருக்கும். ஆனா இப்ப இது எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல நடுவர் அவர்களே.
ம்.
அப்பா சாப்பிடுற டைம்ல மகன் இருக்க மாட்டான், மகன் சாப்பிடுற டைம்ல அண்ணன் இருக்க மாட்டான். அவங்க அவங்களா வருவாங்க, அவங்களா எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க, போயிருவாங்க. சுருக்கமா சொல்லணும்னா இப்ப உள்ள வீடுகள் எல்லாம் பார்த்தா பேய் பங்களா மாதிரி இருக்கு, இல்ல கப்ரஸ்தான் மாதிரியே அமைதியா இருக்கு.
ம். ம்.
முன்னெல்லாம் ஸ்விம்மிங் கிளாஸ், கராட்டே கிளாஸ்க்குன்னு போய் வாழ்க்கையில சந்தோஷமா வாழ்றது எப்படி, வாழ்க்கையில சந்தோஷமா சிரிக்கிறது எப்படின்னு மோட்டிவேஷன் கிளாஸ்க்கு போயிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க நடுவர் அவர்களே.
ம்.
இதுல எங்க நடுவர் அவர்களே எங்களை அன்பா பேசி சீர்படுத்துவாங்க. இன்னைக்கு சூழ்நிலையில நம்ம பிள்ளைகள்கிட்ட அன்பு மட்டும் காட்டினா என்ன நடக்கும்னு தெரியுமா நடுவர் அவர்களே?
ம். சொல்லிருங்க.
நம்ம அக்கா மாதிரி ஆளுங்கள்லாம் சும்மாவே டிங்கரிங் பெயிண்டிங் மேக்கப் கைமாதான் அலையிறவங்க.
ம்.
அதுவும் அந்த கல்யாண வீட்டுல பார்க்கணுமே, அவங்க பண்ற அலப்பறைக்கு ஆளாவே இருக்காது நடுவர் அவர்களே.
ம்.
நம்ம பிள்ளைகளுக்கு ஓவரா செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
அன்பை விட அறிவா எப்பயும் ஏதாவது சொல்லி பாருங்க, உங்க பிள்ளையோட லைஃப் சூப்பரா இருக்கும்.
ம்.
ஐஷான்னு ஒரு பொண்ணு, அவங்க நம்ம அக்கா மாதிரி இல்ல நடுவர் அவர்களே.
ம்.
அவங்க பத்தாவதுல ஸ்டேட் ஃபர்ஸ்ட். அவங்க ஸ்கூல்ல அந்த பொண்ணுக்கு விருது கொடுக்க கலெக்டரையும் இன்ஸ்பெக்டரையும் பேரையும் கூப்பிட்டிருந்தாங்க. அந்த பொண்ணு விருது வாங்க அழுதுட்டே வந்தாங்க. ஏமா அழுகிறேன்னு கேட்டா, ஒரு தடவை வாங்குறதெல்லாம் பெருசு இல்ல, பன்னெண்டாவதுலயும் வாங்கி காமின்னு சொல்றாங்க சார்னு சொன்னப்ப அந்த இன்ஸ்பெக்டர் அழகா ஆழமா அறிவா ஒண்ணு சொன்னாங்க பாருங்க.
ம் ம்
நீ பெரிய முயற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது இந்த உலகம் உன்னை பார்த்து வீண் முயற்சின்னு சொல்லும்.
ம்
அதே நீ வின் பண்ணிட்டனா இந்த உலகம் உன்னை பார்த்து விடாமுயற்சின்னு பாராட்டும். நீ கவலைப்படாம போமான்னு சொல்லி அனுப்புனாங்க.
ம் ம்
அதே மாதிரி இரண்டு வருஷம் கழிச்சு அந்த இன்ஸ்பெக்டரை பாக்குறப்ப, யாருமா நீ, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குன்னு கேட்டப்ப, சார் என்ன தெரியலையா, நான் தான் சார்னு அவங்க சொன்ன அந்த வாசகத்தை சொல்லி காமிச்சு, இந்தாங்க சார் சர்டிபிகேட்னு என்னன்னு பார்த்தா, தமிழகத்திலேயே பத்தாம் வகுப்புலையும் பன்னெண்டாம் வகுப்புலையும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் லெவல்ல முதல் மதிப்பெண் எடுத்து முதல் மாணவி நான் தான் சார்னு சொல்றா. அப்படின்னா என்னோட முன்னேற்றத்துக்கு நீங்க சொன்ன அந்த மோட்டிவேஷன் தான் சார் காரணம்.
ம்
இந்த மாதிரி நாலு விஷயத்தை கத்து கொடுத்தா போதும் நடுவர் அவர்களே, நம்ம பசங்க விஞ்ஞானத்துக்கே ஒரு டஃப் கொடுப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன் நடுவர் அவர்களே.
ம் உண்மைதான் உண்மைதான்.
அட எல்லாத்தையும் விட எங்கள் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவான எத்தனையோ சுன்னத்துகளை இந்த உம்மத்திற்கு சொல்லி கொடுத்திருக்காங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம்
ஒன்னா ரெண்டா உட்கார்ந்து தண்ணி குடுக்கல இருந்து எப்படி படுக்கணுங்கிறத கூட சொல்லி கொடுத்திருக்காங்க. அட குப்பரை படுத்த தூங்க கூடாதுன்னு சொல்லியும் பல வீடுகள்ல அத்தாவும் அப்படிதான் இருக்காங்க, பிள்ளைகளும் அப்படிதான் இருக்காங்க நடுவர் அவர்களே.
ம் ம்
அட இன்னைக்கு உள்ள பிரச்சனையே இந்த நைட்டு தூக்கம் தான். உங்கள்ட்ட ஒரு கொஸ்டின் கேக்குறேன், ஆன்சர் பண்றீங்களா நடுவர் அவர்களே?
நீ என்னை பாராட்டுற மாதிரி ஆரம்பிப்ப, அப்புறம் என்னை கலாய்ச்சி விட்டுருவ.
பாது
சரி கேளு பாப்போம்.
பாதுகாக்கவோ பத்திரப்படுத்தவோ முடி முடியாத ஒரு பொக்கிஷம் தான் என்ன நடுவர் அவர்களே?
தெரியலையே.
நேரம் தான். Time is gold.
ம்
காலம் பொன் போன்றதுலாம் பழமொழி பழமொழி சொல்லுவாங்க.
ம்
இன்னைக்கு பத்து மணி ஆச்சு, வீட்ல யாரும் தூங்கல. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு, பதினோரு மணி ஆகட்டும் பன்னெண்டு மணி ஆகட்டும்னு இப்படி தூக்கத்தை கெடுத்துட்டு இந்த பாலா போன செல்போன் நோண்டிட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே.
ம்
வாழணும்னா நைட்டு நல்லா தூங்கணும்னு தெரிஞ்சும் யாருமே அதை ஃபாலோ பண்ணுவாங்களா நினைக்கிறீங்க? நீங்களே பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்கிட்ட இப்படி சொல்லுவாங்க, டாக்டர் டேப்லெட் போடுற சுகர் குறையல, டயட்ல இருக்கு சுகர் குறையல, வாக்கிங் போற சுகர் குறையல, இன்சுலின் ஊசி போட்டும் பல பேருக்கு நானூத்தி ஐம்பது சுகர் வச்சுட்டு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னா, சைக்காலஜில பதினைந்து வருஷமா டாக்டரா இருக்கிற ஆஷா லெலின் அவங்க கேக்குற முதல் கேள்வியே நீங்க நைட்டு நல்லா தூங்குவீங்களான்னு கேட்பாங்கன்னா, தூக்கத்துல கூட எங்க ரசூல் ஸல்லல்லாஹு தூங்கிடுங்க, தூக்கத்துல கூட பல சயின்டிபிக்கலா நிறைய நன்மை இருக்குன்னு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே அறிவா அழகா கத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
அரும்
ஆனா இப்ப இந்த மாதிரி ஆயிரம் ஆயிரம் சுன்னத்துகள்லாம் எங்க காணாம போச்சுன்னே தெரியல நடுவர் அவர்களே.
உண்மையான விஷயம்.
அன்பும் சரி, இந்திய நீதிமன்றமும் சரி, இவை இரண்டுக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கு நடுவர் அவர்களே.
ம்.
எப்படின்னு கேக்குறீங்க? பாபர் மசூதியில இருந்து இன்னைக்கு சமீபமா ஞானவாபி மசூதி வரை இல்லாத ஒண்ணு இருக்கு இருக்குன்னு சொல்லி அடுத்தவங்களோட உணர்வுகளை விளையாடி நாட்டு மக்களை எப்படி முட்டாளாக்கிட்டு இருக்காங்களோ, அதே நம்ம மேல அன்பு காட்டுற பேர்ல எங்களை கிறுக்கராக்கி, முட்டாளாக்கி, பைத்தியக்காரனாக்கி, தேவதாஸ் ஆக்கி, கடைசியில ஆண்டியாக்கி சாவடிக்கிறாங்க நடுவர் அவர்களே.
ம். ம். ம்.
பாபா ராதிமாவை பத்தி நம்ம அக்கா ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, எனக்கு கொஞ்ச நேரத்திலேயே நம்ம இந்த உலகத்திலே தான் இருக்கோம்னு சந்தேகமே வந்துருச்சு நடுவர் அவர்களே.
ம். ஆ, என்னது சொல்லு கேட்போம்.
வீட்டுக்கு வந்த மருமகள்கிட்டே சண்டை போட நேரம் சரியா இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் சண்டைய கூட தீர்த்து வச்சிடலாம். ஆனா இந்த மாமியார் மருமகள் சண்டைய கியாமத் நாள் வரை யாராலையும் தீர்க்க முடியாது நடுவர் அவர்களே.
உண்மைதான்.
பல வீடுகள்ல பாபா ராதிமாவோட நிலைமையே இன்னைக்கும் நாளைக்கு ஒண்ணுதான் இருக்கு நடுவர் அவர்களே.
ம்.
வீட்டுல அம்மாமார்கள் திட்டுற மாடுலேஷன் இருக்கே, அதுவும் காலையிலேயே ஆரம்பிப்பாங்க பாருங்க.
ம்.
எங்க இருந்துதான் வார்த்தைகளை எடுப்பாங்களோ தெரியல.
ம்.
அவங்க திட்ட வார்த்தைக்கு டிக்ஷனரிலேயே அர்த்தம் இல்லைன்னா பாத்துக்கோங்களேன் நடுவர் அவர்களே.
ஆ.
அத்தாமார்கள் திட்டு வாங்குறாங்கன்னா கட்டிட்டோமே திட்டு வாங்கிதான் ஆகணும்னு அதுல ஒரு லாஜிக் இருக்கு.
ம்.
நடுவருக்கு கூட திட்டு வாங்குறதுல நிறைய அனுபவம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க நடுவர் அவர்களே.
ம்.
ஒரு பையன் அவங்க அத்தாட்ட கேட்டிருக்கா, அத்தா இந்த காக்கா கத்துனா விருந்தாளிகள்லாம் வருது, அப்ப எது கத்துனாதான் விருந்தாளிகள்லாம் போவாங்கன்னு கேட்டிருக்கா.
ம்.
அதுக்கு அத்தா பதில் சொல்லுவாங்க பாருங்க, அது வாட உங்க அம்மா பத்து நிமிஷம் கத்துனா போதும், விருந்தாளிகள்லாம் வீட்டை விட்டு இல்ல ஊரை விட்டே போயிருவாங்கன்னா பாத்துக்கோங்களேன் நடுவர் அவர்களே.
ரொம்ப தைரியமான ஆளா இருப்பார் போல.
எங்களை ஏன் திட்டுறாங்க, எதுக்கு திட்டுறாங்கலாம் தெரியாது, ரீசனே இல்லாம திட்டுவாங்க.
ம்.
ஆனா வெளிய மட்டும் என் பையன் மாதிரி இந்த ஜில்லாலேயே யாரும் இல்ல, அவ்வளவு தங்கமான பிள்ளைன்னு பெருமையா சொல்லிக்க வேண்டியது.
ம்.
இந்த அன்பை எதுக்கு காட்டணும் நடுவர் அவர்களே? கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லி நிறைவு செய்கின்றேன் நடுவர் அவர்களே.
ம்.
அடிமை தன்மையை நீக்கியது அறிவு, அதிகாரத்தை கொடுத்தது அறிவு, வறுமையை ஒழித்தது அறிவு, இன்பத்தை கொடுத்தது அறிவு, தலை நிமிர்ந்து வாழ வைப்பது அறிவு. இக்காலத்தில் மட்டுமல்ல எக்காலத்திலும் நம் பிள்ளைகளை சீர்படுத்த பெரிதும் உதவுவது அறிவுதான், அறிவுதான், அறிவு மட்டும்தான் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.